ஹாய், இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா கேட் அப்படின்னு ஒரு கடை. இங்கே வந்துட்டு ஒன் டு டென் ஒன்லி அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல, இந்த ஒன் டு டென் ஒன்லியில் வந்துட்டு என்னென்ன இருக்குது, இங்கே வந்து ஒன் டு டென்னா என்னன்றதை பார்க்கலாம். எங்கே இருக்குன்னா ஏரியா கிட்டேயே இருக்கிற அல்கோஸ் மால் அப்படின்ற ஒரு ஏரியா மாலில், அந்த மாலில் தான் இருக்கேன். இப்போ இங்கே வந்துட்டு இங்கே தான் வந்து மேக்ஸிமம் பர்ச்சேசஸ். என்னோட வாஷிங் லிக்விட்டு என்னென்ன இருக்கோ எல்லாமே நான் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். எல்லாமே பார்க்கலாம். எனக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மால்ஸ் இருக்குது. மூணு மால்ஸில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மால், அல்கோஸ் அப்படின்ற ஒரு மாலு. இந்த ஏரியாவில் தான் வந்து மேக்ஸிமம் பர்ச்சேஸ் பண்ணுவேன். இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். ஆஃபர்ஸ் நிறையா போடுவாங்க இந்த கடையில். நம்ம ஆன்லைனில் பார்க்குறத விட இங்கே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு மால்ஸில் இந்த மாதிரி கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபாரின்ஸில் மேக்ஸிமம் ஆன்லைன் ஆஃபரை விட நேரில் இருக்கிற ஆஃபர்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு அதையும் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். இங்கே என்னென்ன இருக்குது சும்மா அப்படியே ரஃப்பாக. அதே மாதிரி என் பையனுக்கு இங்கே தான் நான் வந்துட்டு டாய்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போனேன் லாஸ்ட் டைம். இங்கே நிறைய இருந்தது, அந்த பபுள்ஸு இந்த இதெல்லாம் இருக்குங்களா. எனக்கு அதை விட பில்டிங் பிளாக்ஸ் இருந்தது, இங்கே தான் இருந்தது. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட். நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் வந்துட்டு வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த இந்த ஊருக்கும் நம்ம ஊருக்கும் பயங்கர குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குது. எங்கே அது பில்டிங் பிளாக்ஸ் மட்டும் காணும். இங்கே பார்த்தீங்களா பில்டிங் பிளாக்ஸ் மாதிரி சின்ன சின்னதா இந்த டிசைன்ஸ்லாம் நம்ம ஊரில் கிடைக்கவே கிடைக்காது. காட்டுறேன் உங்களுக்கு, வேறு பில்டிங் பிளாக்ஸும் சேர்த்து காட்டுறேன். ஓகே, இப்போது மேக்ஸிமம் ஒன்லேருந்து பத்து அப்படின்ற மாதிரி தான் போட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் தான், எல்லாமேலாம் இருக்காது கண்டிப்பாக. ஆ இங்கே பெட்ஷீட்ஸ்லாம் இருக்குது. பெட்ஷீட்ஸ் எல்லாம் முப்பத்தி நாலு கிராம்ஸ் போட்டிருக்காங்க பெட்ஷீட்ஸ்லாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்ஸ்லாம் வந்துட்டு நம்ம ஊரில் குட்டியாக இருக்கும், இங்கே ரொம்ப பெருசாக நல்லா இருக்கு. ஒரு சில ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் பெட்டர், ஒரு சில ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பெட்டர். இங்கே இருக்கிற ஆஃபர்ஸோட இங்கே நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருப்பாங்க நைன் கிராம்ஸ் இந்த மாதிரி ஆஃபர்ஸ்ல. இந்த மாதிரி நான் ரெண்டு ரெண்டாக வாங்கி அதை அப்படியே பிரிச்சுடுவேன். அதே மாதிரி ஒரு சிலதெல்லாம் வந்துட்டு தனியாக தான் வாங்குவேன்.
Gram perfume ஒன்று வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. போன தடவை வாங்கினேன். பட் ஆனால் வந்துட்டு இதை விட பெட்டராக ஒன்று சூப்பராக இருந்தது. இதை விட நல்லா இருந்தது. ஆனால் இது அரபிக்கில் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு ஒன் திராம்னு. ஆனால் இது வந்துட்டு ஒன் திராம் இல்லை, டுவெல் டுவெல் திராம்ஸ். அத்தர்ஸ் கூட நல்லா தான் இருக்கும். ஒரு தடவை இங்கே தான் வாங்கிட்டு போனேன். அந்த எங்கே இருக்குது அந்த அத்தர் மேலே. துபாய்க்கு போனாலே என்ன கேட்பாங்கன்னா, இந்த தைலம் வாங்கிட்டு வாங்கப்பா, கொடாய் தைலம் இங்கே இருக்கு பாருங்க. சைஸஸில் பிராண்டஸில் எவ்வளோ லிக்விட்லன்னு எனக்கு தெரிஞ்சு பெருசு இங்கே எங்கேயோ இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன சின்னது. பெருசு அந்த சைடில் இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய சீப்பர் சீப்பர் ரேட்டில் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் கிட்டத்தட்ட. அது என்ன அந்த பயங்கரமான குவாலிட்டியான டார்ச்சஸ். நான் இங்கே தான் அயன் பாக்ஸ் வாங்கினேன். ஃபிஃப்டி கிராம்ஸ் நினைக்கிறேன். ஐம்பது கிராம்ஸ் ஒரு அயன் பாக்ஸ் வாங்கினேன். எங்கே இருந்தான்னு தெரியல. ஆ ஓகே, இங்கே இருக்கு பெர்சல். இது ஒன்று வாங்குவேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே எங்கேயுமே இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஓகே, பெர்சலில் பார்த்தீங்கன்னா பர் பீஸ் பத்து dirham, nine point nine nine ten. ஓ, இதெல்லாம் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? Nineteen dirhams. இதுக்கு ரேட்டு சைடில் போடுறேன் ரேட்டு. இன்னைக்கு இன்னைக்கு ரேட்டுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். இந்த டவலை நம்பி மட்டும் வாங்கிடவே கூடாது. இது கூட பரவாயில்ல போல இருக்கு. இந்த டைம் குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. லாஸ்ட் டைம்லாம் ரொம்ப மோசம். ஃபுல்லாக நூல் நூலாக, ஆ இந்த மாதிரி தான் நூல் நூலாக வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பார்த்து தான் வாங்கணும். ஃபுல்லாக வேஸ்ட்டாக போச்சு போன தடவை வாங்கி. ஒயிட்டும் வாங்கிட முடியாது. ஷீட்ஸ்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு நல்லாயிருக்கும் குவாலிட்டி. இந்த குவாலிட்டிஸ் ஓகே, சூப்பராக இருக்கும். பட் ஆனால் அது ரேட் மட்டும் பாருங்களேன். ரேட்டு ஒன் ஜீரோ ஃபோர். இதுவும் நான் காட்டுறேன். நல்லா பயங்கர சாஃப்டாக இருக்கும். இதே கொஞ்சம் வெரைட்டிஸ் இருக்குது. சூட்கேஸ் கூட நிறைய பேர் இங்கே வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா இந்த லக்கேஜஸ் பாக்ஸ் வாங்குறத விட புதுசாக ஒரு சூட்கேஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. செராமிக் மக்ஸ் இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ரூபா மூணு ரூபா அப்படின்றதுனால ஈஸியாக. அதே மாதிரி இங்கே லிட்ஸ்லாம் வந்துட்டு நல்லாயிருக்கும் இந்த குவாலிட்டி. இங்கே வந்துட்டு நம்ம டயாமீட்டர் பார்த்துட்டு ரேட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இதுலேயே ரேட்டில் ஒட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கீழே தான் எழுதியிருப்பாங்க ரேட்லாம். இந்த மாதிரி இடத்துல வச்சிருவாங்க ரேட்ஸ்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கப்பன் மொத்தமாக செட் செட் ஆகிறதுனால இதுக்கு பின்னாடி எழுதியிருப்பாங்க ரேட்ஸ்லாம். பசங்களுக்கு ஸ்கேட்டிங் போர்ட்ஸ் இதெல்லாம் எவ்வளோ இருக்கும்? Made in China. Price எதுவும் இல்லையா? ப்ரைஸ் எதுவும் போடலை. பார்த்தீங்கன்னா பதினாறு கிராம்ஸு அந்த மாதிரி இருக்கும் ரேட்ஸ் எல்லாம்.
என் பையன் கேட்டிருந்தாங்க இப்போ பொக்கிமான். இல்லை இல்லை, எவ்வளோ இது? பதினாறு கிராம்ஸ். இதெல்லாம் வெறும் ஒம்பது கிராம்ஸ் தான். இங்கே நிறைய பேர் ஏன் வந்து வாங்குறாங்கன்னா, தான் சொல்கிறேன், ஆன்லைனில் இருக்கிறத விட இங்கே கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். கம்பேரிட்டிவ்லி ப்ரைஸஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும். பசங்க நிறைய வாங்கிட்டு போனாங்க. க்ரையான்ஸு, கேம்ஸு, என்னென்ன இருக்குது, இந்த புக்ஸு, பென்சில்ஸ் எல்லாம் போய் கிஃப்ட் பண்ணலாம் நிறையா. இது நல்லா இருக்குல்ல? பயங்கரமாக இருக்கு. அதே மாதிரி இங்கே நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பார்த்தேன். ஏன்னா நம்ம வந்துட்டு எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் பொருள் எடுத்து திருப்பி பார்ப்போம், ரேட் என்ன. இங்கே அந்த மாதிரி இருக்காது, அது தேடணும். அந்த இது எங்கே இருக்குது, அந்த டேக் எங்கே இருக்குது, அந்த டேக் வந்து சைடில் வச்சுருப்பாங்க, இல்லை ஃப்ரண்ட்டில் ஒட்டியிருப்பாங்க. இங்கே மேக்ஸிமம் டாய்ஸ் வந்து ஒட்டிடுவாங்க. ஏன்னா டாய்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இதே பொருட்கள் போய் பார்க்குறோம், ஷாம்பு இல்லை பர்ஃப்யூம்ஸ் மாதிரி எடுக்கிறோம் அப்படின்னா, பவுடர்ஸ் இதெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா ஆஃபர்ஸ் போட்டிருப்பாங்க. எப்படின்னா வீக்லி ஒன்ஸு, வார வாரம் மாற்றுவாங்க ஆஃபர்ஸ். இந்த பொருளுக்கு இந்த வாரம் ஆஃபர் இருக்குன்னா அடுத்த வாரம் வேற வேற இதுக்கு மாற்றிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வரவங்க ரெகுலராக வர மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக. ஒன்றும் கிடையாது. இப்போ நான் வந்துட்டு ஒரு நம்ம ஊரில் ஒரு ப்ரூ ஒன்று பார்த்தேன். அது நம்ம ஊரில் வந்துட்டு டாட்டாவில் பார்க்கும்போது எயிட் நைன்ட்டி ருபீஸ் சம்திங் அதை போட்டிருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் கிராம்ஸ்க்கு போட்டிருந்தான். டுவெல் கிராம்ஸ்னால் நான் சொல்கிறேன் எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணி சொல்கிறேன், சைடில் போடுறேன். அப்போ நான் யோசித்தேன், இவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட்டான்ட்டு. அது வந்துட்டு எப்படின்னா எப்பவுமே போட மாட்டாங்க. நார்மல் டைமில் பார்த்தீங்கன்னா twenty five dirhams to forty eight dirhams வரைக்கும் போட்டிருப்பாங்க. சில டைமில் ஃபார்ட்டி எயிட் திராம்ஸ், சில டைமில் டுவெண்ட்டி எயிட் திராம்ஸ், சில டைம் டுவெல் திராம்ஸ். நான் டுவெல் திராம்ஸில் தான் லாஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்தேன். But it's good. ஆனால் அது கிளாஸ்ன்றதுனால தான் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வாங்கிட்டு வந்தேன் நினைக்கிறேன். ஏன்னா அது கிளாஸ் பாட்டிலில் கொடுப்பாங்க, நொறுங்கிடும். ஃப்ளைட்டில் போகும்போது நமக்கு தெரியாதா எப்படி தூக்கி போடுவாங்கன்ட்டு. இங்கே இருக்க டவுனி இது இது சவுதியில் பிரிண்ட் ஆகுது, சவுதியிலேருந்து வர்றது. இது இங்கேயே ரெடி ஆகுது. ஆஃபர் போட்டிருக்காங்க, special offer something. Thirty four வாஷஸ்னால் எவ்வளோ வரும்? ஒரு வாரத்துக்கு நம்ம வந்துட்டு ஒன் டைம் வந்து வாஷ் பண்ணுறோம், டூ டைம்ஸ் வாஷ் பண்ணுறோன்னா கணக்கு பண்ணிக்கோங்க.
நிறைய காட்டலாம் அவங்க வெளியே. அப்பப்போ வந்து வாங்கிட்டு போக வேண்டியதான். கொஞ்சம் சீப்பர் ரேட்டு தான். ஆனால் இந்த தடவை டாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா போன தடவைலாம் வரும்போது எது எடுக்கிறேனே தெரியல, அந்த அளவுக்கு நிறைய டாய்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ டாய்ஸ் கம்மி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த லிக்விட்ஸும் கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ ஏதோ புதுசாக ஃபாரின் போகிற ட்ரெஸ் வாங்கிட்டு வர மாட்டேற, ட்ரெஸ் எல்லாம் அங்கே ஃபாரின் ட்ரெஸ்ஸஸ்லாம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். நான் இப்போ மேலே போய் காட்டுறேன் அடுத்த ட்ரெஸ்ஸஸ் அது எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் கிராம்ஸ் வரும். ம் பெட்டர் தான். லைஃப் வருமானு கேட்டால் வரும், தாராளமாக வரும். இங்கே சிலதெல்லாம் இருக்கும். பட் ஆனால் வந்துட்டு குவாலிட்டி அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. பட் ஆனால் சும்மா ஷார்ட்ஸ் வாங்கணும்னா ஒரு ஒரு ஆறு கிராம்ஸ் தான் அதெல்லாம். இது ஒம்பது கிராம்ஸு, இது வெறும் ஆறு கிராம்ஸ் தான் ஷார்ட்ஸு. ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு கிராம்ஸ் தான். லேடிஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. ஷூஸு எக்கச்சக்கமாக இருக்குது. பெரிய கடை தான். ஆனால் ஒன் டு டென் என்னென்ன இருக்குன்றதெல்லாம் நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன இருக்குது அப்படின்ற மாதிரி. சாக்ஸ் தான் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன தெரியணுமா, துபாயில் எப்படி இருக்குது எதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீக்.